தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
Dinamalar நேயர்களுக்கு வணக்கம். தமிழகத்தினுடைய நிதிநிலை அறிக்கை முதல் முறையாக முழு பட்ஜெட்டுமே நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு இன்னைக்கு தாக்கல் பண்ணாரு. நிறைய விஷயங்கள் சிலாகித்து பேசப்படுது. மாணவர்களுக்கான உதவித்தொகை அறிவிப்பு, இன்னும் பல அறிவிப்புகள் வெளியாகி இருக்கு. திமுக அரசால இது சமூக நீதி பட்ஜெட் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. உண்மையிலே அதற்கான விஷயங்கள் அதில் இருக்கா என்று கேட்கறதுக்காக நம்முடைய பொருளாதார நிபுணர் ஆடிட்டர் சேகர் நம்மோடு இருக்கிறார். பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், நான் ஆரம்பத்திலே சொன்னதுதான், இந்த பட்ஜெட்ல குறிப்பிடத்தகுந்த விஷயங்கள் ஏதாவது இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா? இருந்தா சொல்லுங்க.
இந்த பட்ஜெட் வந்து என்னை பொறுத்தவரை என்ன சொன்னேன்னா, இது வந்து ஒரு பெருசா இந்த பட்ஜெட்ல எதுவுமே இல்லை. அதாவது நான் மத்த அரசியல்வாதிகள் மாதிரி சொல்றதுக்காக சொல்லல, இவங்க சும்மா வந்து வாக்கு ஜாலங்கள் சொல்லி இந்த திட்டத்துக்கு நாங்க ஐநூறு கோடி தரோம், அந்த திட்டத்துக்கு ஆயிரம் கோடி தர போறோம், இங்க ஒரு பிலிம் சிட்டி ஆரம்பிக்க போறோம் பூந்தமல்லி பக்கத்துல, அடையாராத்த வந்து கிளீன் பண்ண போறோம், கூவத்துல போட்டு விடுவோங்கிற சொன்ன காலத்துல இருந்தே இருந்த கவர்மெண்ட் தான் இது. கூவத்துல போட்டு விடுவோம்னு சொன்ன காலத்துல இருந்த கவர்மெண்ட் தான் இன்னைக்கு அடையாற கிளீன் எழுபது கிலோமீட்டர் கிளீன் பண்றாங்க. நான் அரசியல்லாம் பேச விரும்பல. இந்த பட்ஜெட்டை பொறுத்தவரை எடுத்து பாத்தீங்க அப்படின்னா, Tamil Nadu government is a failure. இதுதான் நான் சொல்ல விரும்புறேன். உதாரணத்துக்கு ரெண்டு மூணு உதாரணங்கள் சொல்லிடுறேன். Total operation and estimation failure. இதுக்கு நான் ஆதாரங்கள் கொடுக்கறது என்னன்னா, தமிழக மக்களுக்கு நான் சொல்லக்கூடிய பிரியப்படுறது என்னன்னா, தமிழ்நாடு பினான்ஸ் மினிஸ்ட்ரியில அவங்க சைட்ல போய் போட்டிருக்காங்க, கிட்டத்தட்ட அறுபத்தி எட்டு டாக்குமெண்ட் போட்டிருக்காங்க. இந்த அறுபத்தி எட்டு டாக்குமெண்ட் சேர்த்து கிட்டத்தட்ட ஆயிரம் பக்கங்களுக்கு மேல இருக்கு. அதுல போய் எடுத்து பாருங்க. அதுதான் உண்மையான பட்ஜெட். நிதி மந்திரி பேசினது பட்ஜெட் இல்ல, நிதி மந்திரி பேசினது வார்த்தை ஜாலங்கள் அப்படின்னு தான் நான் சொல்ல முடியும். முதல் உதாரணமா எடுத்து சொல்றேன். சென்ற ஆண்டு தமிழ்நாடு பட்ஜெட்ல என்ன சொன்னாங்க? நாங்க ஸ்டாம்ப் டியூட்டியா கிட்டத்தட்ட இருபத்தஞ்சாயிரம் கோடி, இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ஏழு கோடி வசூல் பண்ணுவோம்னு சொன்னாங்க. ஆனா இவங்க வசூல் பண்ணது கிட்டத்தட்ட பத்தொன்பதாயிரத்தி எண்ணூத்தி நாற்பது கோடி தான். இவங்க அலோகேஷனுக்கு சோசியல் வெல்ஃபேர் மெஷர், ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லயும் சோசியல் வெல்ஃபேர் மெஷருக்கு அலோகேட் பண்ணிருக்கேங்கிறாங்க. ஆனா இவங்க புது திட்டங்கள் கொண்டு வந்து மக்களுக்கு சொல்ல போறாங்கன்னா, நான் இப்ப ஒன்னே ஒண்ணு சொல்லிடுறேன். The budget document sixty seven social welfare measure இதுல போட்டிருக்கு.
சென்ற ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுக்கு சோசியல் வெல்ஃபேரா அக்ரிகல்ச்சர் அண்ட் அலைடு ஆக்டிவிட்டிக்கு அலாட் பண்ண பணம் பதினைந்தாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஆறு கோடி. ஆனா இந்த ஆண்டு அலோகேட் பண்ணிருக்கிற அதே டாக்குமெண்ட்ல போட்டிருக்கிறது ஆறாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி. அப்ப என்ன அக்ரிகல்ச்சர் அண்ட் அலைடு ஆக்டிவிட்டிக்கு குறைக்கிறாங்களா? இதுல உண்மை சொல்ல வேண்டியது என்னன்னா, மூன்று ஆண்டுகளுக்கு முன்னாடி இப்ப இருக்கிற அரசாங்கம் பதவியேற்ற உடனே நாங்க தமிழக விவசாயிகளுக்குன்னு தனி பட்ஜெட் புதுசா கொடுக்க போறோம்னு. எந்தவித புது பட்ஜெட்டும் கிடையாது. அந்த பட்ஜெட்டோட டாக்குமெண்ட் இன்னைக்கு வேணும்னா நான் இன்னைக்கு ராத்திரியே இந்த நிமிஷமே நீங்க போய் சைட்ல டவுன்லோட் பண்ணலாம். Finance ministry Tamil Nadu dot in அப்படின்ல போய் ஜிஓவி டாட் இன்ல போயிருந்தீங்கன்னா document number five agricultural allied ஆக்டிவிட்டிக்கு அடுத்த ஆண்டுக்கு என்னென்னலாம் ஆக்டிவிட்டி, என்ன அக்ரிகல்ச்சர்ல ஒவ்வொரு ஆக்டிவிட்டிக்கும் இருநூத்தி அறுபது பக்க டாக்குமெண்ட் இருக்கு. இந்த டாக்குமெண்ட் வச்சுதான் நாளைக்கு அக்ரிகல்ச்சர் மினிஸ்டர் பேச போறாரு, மக்களை ஏமாத்துறதுக்காக நாங்க அக்ரிகல்ச்சருக்குன்னு தனி பட்ஜெட் சொல்றோம் அப்படின்னு. இந்த டாக்குமெண்ட்ல இருக்கிறத அப்படியே சுருக்கி பேச போறாரு. இருநூத்தி அறுபது பக்கத்தை ஒரு ஒரு மணி நேரத்துல ஒரு முப்பது பக்கமோ ஐம்பது பக்கமோ பேசுவார். இதுதான் உண்மை. ஆனா அலோகேட் பண்ணதுல சோசியல் வெல்ஃபேர்ல இது கம்மியா இருக்கு. இது முதல்ல நான் சொல்ல வரேன். ரூரல் டெவலப்மெண்ட்டுக்கு நாங்க நிறைய பண்ண போறோம் சொல்லியிருக்காங்க. சென்ற ஆண்டு அலோகேட் பண்ணது ஆறாயிரத்தி நானூத்தி எழுபத்தஞ்சு கோடி. இந்த ஆண்டு அலோகேட் பண்ணது ஆறாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி நாலு கோடி. இன்ஃபிளேஷனரி எஃபெக்டே இல்ல, எங்கேருந்து கூட அலோகேட் பண்ண போறாங்க அதுதான் புரியல. எஜுகேஷனுக்கு மாணவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்க போறேன்னு இருக்காங்க. இதுல சொல்ல போனா இவங்க வந்து இன்டர்நெட் எஜுகேஷன்ங்கிறாங்க, எஜுகேஷன் பில்டிங்கிறாங்க, எல்லாம் சொல்றாங்க. அந்த மினிஸ்டர் அனௌன்ஸ் பண்ணதுல பார்த்தா கிட்டத்தட்ட எஜுகேஷனுக்காக ஒரு மூவாயிரம் கோடிக்கு மேல செலவு பண்ண போறதா, புதுசா செலவு பண்ண போறதா இருக்கு. ஆனா சென்ற ஆண்டை விட இவங்க வந்து எஜுகேஷன், ஸ்போர்ட்ஸ், அப்புறம் ஹையர் எஜுகேஷன் எல்லாத்துக்கும் சேர்த்து அலோகேட் பண்ணது ஆயிரத்தி எண்ணூறு கோடி தான். இவர் வந்து பட்ஜெட்ல சொன்னது கிட்டத்தட்ட மூவாயிரம் கோடிக்கு மேல, அலோகேட் பண்ணது ஆயிரத்தி எண்ணூறு கோடி தான் இருக்கு. அப்ப எங்க இருந்து இது பண்ண போறாங்க? அதே மாதிரி ஹெல்த் அண்ட் ஃபேமிலி வெல்ஃபேருக்கு புதுசா ஸ்கீம் கொடுக்க போறோம், நியூட்ரிஷன் கொடுக்க போறோம் அப்படிங்கிறாங்க. பட் அலோகேட்டட் பட்ஜெட்ல சென்ற ஆண்டை விட கம்மியா இருக்கு. போன ஆண்டு ஐயாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தஞ்சு கோடி, முன்னூத்தி ஐம்பத்தி மூணு கோடி. இந்த ஆண்டு ஐயாயிரத்தி முன்னூத்தி பத்து கோடி தான். எங்கேருந்து புதுசா வரப்போறதுங்கிறது எனக்கு தெரியவில்லை. அதே மாதிரி நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படிங்கன்னா ஜெனரல் எக்கனாமிக்ஸ் வெல்ஃபேருக்கும் பெருசா ஒண்ணும் இல்ல. ரூரல் டெவலப்மெண்ட்டுக்கு ஆறாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி நாலு கோடி தான். சென்ற ஆண்டு அதே அமௌண்ட் தான், ஆறாயிரத்தி நானூத்தி எழுபத்தஞ்சு கோடி. இப்படி எல்லாம் எடுத்து பார்க்கும்போது இவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் வந்து பழைய ஆண்டுகள்ல என்ன லெவல்ல பட்ஜெட் அலோகேட் பண்ணிருக்காங்களோ பண்ணிருக்காங்களே தவிர வேற எதுவுமே பண்ணல. இன்னும் ஒரு பாயிண்ட் சொல்றேன். பட்ஜெட் ஸ்பீச்ல ஒரு இடத்துல பார்த்தேன், தமிழ்நாடு சென்னை மெட்ரோ ரயில் ப்ராஜெக்டுக்காக பன்னெண்டாயிரம் கோடி. நாங்க நான் டெல்லியில இருக்கேன், எந்த அளவுக்கு உண்மைன்னு. பட் நீங்க பட்ஜெட் டாக்குமெண்ட்ல ஏதாவது ஒரு இடத்துல அலோகேஷன் எடுத்து காமிச்சிருங்க, பன்னெண்டாயிரம் கோடி சிஎம்ஆர்எல் அலோகேட் பண்ணிருக்காங்கன்னு. ரெண்டாவது ப்ராஜெக்டுக்காக பன்னெண்டாயிரம் கோடி அலோகேட் பண்ணிருக்காங்க. சிஎம்ஆர்எல் ப்ராஜெக்டுக்காக டிரான்ஸ்போர்ட் செக்டார்ல எங்கேயாவது தனியா பன்னெண்டாயிரம் கோடி அலோகேட் பண்ணிருக்காங்களான்னு எடுத்து காமிங்க. இல்லவே இல்லை. அப்ப இது வார்த்தை ஜாலங்களுடைய பட்ஜெட் தான். அடுத்தது இன்னொரு பாயிண்ட் நான் எடுத்து சொல்ல விரும்புறது என்ன அப்படின்னா, இவங்க பெர்ஃபார்மன்ஸை பார்க்கணும். சொன்னதை செய்வோம் அப்படிங்கிறாங்க, பெர்ஃபார்மன்ஸ் எடுத்து பார்க்கணும். போன வருடம் பட்ஜெட் பிரசன்ட் பண்ணும்போது இருபத்தி மூணு இருபத்தி நாலு ஆண்டில் எஜுகேஷனுக்காக பள்ளி கட்டடங்களை புதுப்பிக்கிறதுக்கு ஆயிரத்தி முன்னூத்தி தொண்ணூறு கோடி செலவு பண்ணுவேன் அப்படின்னு சொன்னாங்க. அதே நேரத்துல இவங்க செலவு பண்ணது தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு கோடி தான். கிட்டத்தட்ட தேர்ட்டி பர்சன்ட் இவங்க சொன்ன பட்ஜெட்ல எதுவுமே டெவலப்மெண்ட்டுக்கு ஸ்பெண்ட் பண்ணல. அதே மாதிரி இன்னும் சொல்ல போனா வாட்டர் சானிடேஷனுக்கு இவங்க ப்ராமிஸ் பண்ணி ஸ்பெண்ட் பண்ணது, பட்ஜெட்ல ப்ராமிஸ் பண்ணது பதினொன்னாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி மூணு கோடி. ஆனா இப்ப ஆக்சுவலா ரிவைஸ்ல அவங்க என்ன சொல்றாங்க, பத்தாயிரத்தி எண்ணூறு கோடி, கிட்டத்தட்ட அறுநூறு கோடி இவங்க பட்ஜெட்ல ஸ்பெண்ட் பண்ணல. இரிகேஷன் பிளட் கண்ட்ரோலுக்கு ஐயாயிரத்தி எழுபது கோடி. அதே இது இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா நாலாயிரத்தி எண்ணூறு கோடி பண்ணல. அப்ப தமிழ்நாட்டுல பிளட் வந்தது அஃபெக்ட் எல்லாம் ஏன்னு இவங்க பிளான் பண்ண கேபிட்டல் ப்ராஜெக்டே இவங்க பண்ணல. இதுதான் வந்து உண்மை. இன்னும் சொல்ல போனா இது ஒரு சைடு இருக்கு அப்படின்னா, இவங்க என்ன சொன்னாங்க, தமிழ்நாட்டுல நாங்க வந்து எங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் வரி கலெக்ஷன் ஜாஸ்தி இருக்கும், ஸ்டேட் டாக்ஸை கலெக்ட் பண்ணுவோம் அப்படின்னாங்க. ஒரு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரம் கோடி state tax including G S T collect பண்ணுவோம் நாங்க. ஆனா இவங்க கலெக்ட் பண்ணது ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் கோடி தான். ஆனா இவங்க என்ன சொல்றாங்க, மத்திய அரசு வந்து எங்களுக்கு கொடுக்கிற பணம் கம்மியா போச்சு, மத்திய அரசு கொடுக்கறது கம்மியா போச்சு, மத்திய அரசு ஏமாத்திடுச்சு, மோடி அரசாங்கம் எங்களுக்கு ஒண்ணுமே தரல அப்படிங்கிறாங்க. ஆனா உண்மையை எடுத்து பார்த்தோம்னா இவங்க சிஜிஎஸ்டில இவங்க எதிர்பார்த்தது பதிமூணாயிரத்தி நானூத்தி எழுபத்தி ரெண்டு கோடி. அவங்களே இன்னைக்கு ரிப்போர்ட் தராங்க, நாங்க எதிர்பார்த்தது பதிமூணாயிரத்தி நானூத்தி எழுபத்தி ரெண்டு கோடி பட்ஜெட்ல, ஆனா எங்களுக்கு வந்தது பதிமூணாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ரெண்டு கோடி. கம்பெனி டாக்ஸ்ல நாங்க எதிர்பார்த்தது பதிமூணாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தஞ்சு கோடி, ஆனா எங்களுக்கு வந்தது பதிமூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது கோடி. தனிநபர் வருமானத்தில் இன்கம் டாக்ஸ்ல இருந்து எங்களுக்கு நாங்கள் எதிர்பார்த்த ஷேர் வந்து பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு கோடி, ஆனா எங்களுக்கு வந்தது பதினைந்தாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தஞ்சு கோடி. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நானூறு கோடி கூட வந்திருக்கு. அப்ப மத்திய அரசாங்கத்திலேருந்து அவங்க பிராமிஸ் பண்ண எதிர்பார்த்ததை விட கூட வந்திருக்கு. இவங்க பிளான் பண்ணதுல எதுவுமே அச்சீவ் பண்ணல. அப்ப இதை எப்படி ஒரு பெர்ஃபார்மிங் கவர்மெண்ட் நீங்க சொல்லுவீங்க, சொல்லுங்க?
சார் இன்னொரு பாயிண்ட், நிதி பற்றாக்குறைய கடுமையான நிதி நெருக்கடிக்கு இடையில நாங்கள் குறைச்சிருக்கோம். அது எவ்வளவு அப்படின்னா ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஒன். ஒரு கிளாரிட்டி கொடுத்துட்றேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டுல பற்றாக்குறை எழுபத்தி ரெண்டாயிரம் கோடி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல
சார் நான் இப்ப உங்களுக்கு சார் நீங்க வந்து ஜீரோ பாயிண்ட் இருங்க இருங்க நீங்க சொல்றதுக்கு முன்னாடி நான் இதுக்கு பதில் சொல்லிட்டேன். திருப்பி இதே கேள்விக்கு நான் பதில் சொல்ல விரும்பல. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் நான் சொன்னேன், இவங்க போட்ட பட்ஜெட்ல செலவே பண்ணலையே. கேபிட்டல் அவுட்லே எஜுகேஷனுக்கு ஆயிரத்தி முன்னூத்தி தொண்ணூறு கோடி சொல்லிட்டு தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு கோடி தான் செலவழிச்சாங்க. வாட்டர் அண்ட் இரிகேஷனுக்கு பதினாறாயிரத்தி பதினோராயிரத்தி நானூத்தி முப்பத்தி மூணு கோடி சொல்லிட்டு பத்தாயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி நாலு தான் செலவழிச்சிருக்காங்க. இப்படி நான் ஒரு பெரிய லிஸ்டே எடுத்து காட்டலாம் உங்களுக்கு. ஐயா, நீங்க போட்ட பட்ஜெட்ல செலவே பண்ணாம நாங்க வந்து நிதி பற்றாக்குறையை குறைச்சோம்னா, அதாவது வீடுல நாலு ஃபேன் போடுற இடத்துல ஒரு ஃபேனை போட்டுட்டு மூணு ஃபேனை போடாம நாங்க செலவு கம்மியா பண்ணிட்டோம் அப்படிங்கிற கதையா தான் இருக்கு.
சார் என்ன சார் ஒரே ஒரு கிளாரிட்டி சார் சார் ஒரே ஒரு கிளாரிட்டி, நிதி பற்றாக்குறை அப்படிங்கிறது வருத அடிப்படையில் பார்த்தோம்னா அதிகரிச்சிருக்கு. ஆனால் அவங்க சொல்றது zero point zero one percent குறைச்சிருக்கோம், குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்பன்னா வருவாய் முந்தைய ஆண்டுகளை விட அதிகமாயிருக்கு அப்படின்னு எடுத்துக்கலாமா சார்? இது பாமரனுக்கு புரியின வகையில் சொன்னோம்னா எப்படி சார் இது?
அதாவது வருவாய் அதிகமா இல்ல, இவங்க போட்ட பட்ஜெட்ல செலவு பண்ண இவங்க வருவாய் எதிர்பார்த்ததோட லோக்கல் சேல்ஸ் டாக்ஸ் கலெக்ஷன் மாத்திரம் பதினோராயிரம் கோடி கம்மியா கலெக்ட் ஆயிருக்கு, வருவாயே குறைஞ்சு கலெக்ட் ஆயிருக்கு. மத்திய வரியிலிருந்து வந்த ஷேரு கிட்டத்தட்ட ஐயாயிரம் கோடி இவங்க போட்ட பட்ஜெட்டை விட கூட வந்து கொடுத்திருக்காங்க. கொஞ்சம் புரிஞ்சுக்கங்க, மத்திய பட்ஜெட் வரியில அவங்க கொடுத்த வரியுடைய சலுகை அவங்க எதிர்பார்த்ததை விட கிட்டத்தட்ட நாலாயிரத்தி எண்ணூறுல இருந்து ஐயாயிரம் கோடி கூட கொடுத்திருக்காங்க. மாநில வரியில இவங்க வசூலிக்க வேண்டிய வரியில இவங்க பதினோராயிரம் கோடி கம்மியா கொடுத்திருக்காங்க, செலவு வசூல் பண்ணிருக்காங்க. அதே நேரத்துல இவங்க வசூல் பண்ண வேண்டிய பத்திரப்பதிவு, அந்த பத்திரப்பதிவுல மாத்திரம் கிட்டத்தட்ட தேர்ட்டி பர்சன்ட் லாஸ். இவங்க எதிர்பார்த்தது இருபத்தி அஞ்சாயிரம் கோடி, இவங்க வசூல் பண்ணது பத்தொன்பதாயிரம் கோடி ஸ்டாம்ப் டியூட்டியை ஏத்தினதுக்கு அப்புறமே. சோ இவங்க வருமானத்தெல்லாம் ஒண்ணும் கூட்டல. என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, செலவழிக்க வேண்டிய பட்ஜெட் பணத்துல எதுவுமே கிட்டத்தட்ட பத்தாயிரம் இருபதாயிரம் கோடி செலவழிக்கல, அதனால வந்து குறைஞ்சு போச்சு அப்படிங்கிறாங்க. வேற ஒண்ணுமே கிடையாது.
சார் எதிர்க்கட்சி தலைவர் வந்து சொல்லும்போது சார் எதிர்க்கட்சி தலைவர் சொல்லும்போது
மக்களுக்கு இதெல்லாம் செய்வோம், நாங்க செய்யல. அதே நேரத்துல நான் இன்ட்ரெஸ்டிங்கா ஒண்ணு இருங்க, இன்ட்ரெஸ்டிங்கா ஒரு ஃபேக்ட் தர போறேன். இது அவங்க டாக்குமெண்ட்ல இருக்கு. பப்ளிசிட்டி அண்ட் இன்ஃபர்மேஷன், அதாவது மாநில அரசாங்கத்தை பத்தி விளம்பரம் கொடுக்கறதுக்கு இவங்க போட்ட பட்ஜெட் ஐம்பத்தி நாலு கோடி. ஆனா இவங்க பப்ளிசிட்டி அண்ட் இன்ஃபர்மேஷனுக்கு செலவு பண்ணி, இன்ஃபர்மேஷன் அண்ட் பப்ளிசிட்டிக்கு செலவு பண்ணது நூத்தி அறுபது கோடி, மூணு பங்கு.
ஐம்பத்தி நாலு கோடி போட்டு நூத்தி அறுபது கோடி, அதாவது இவங்களை பத்தி பப்ளிஷ் பண்ணிக்கிறாங்க, நாங்க நல்லவங்க நாங்க நல்லவங்க நாங்க நல்லவங்க அப்படின்ட்டு மக்களுக்காக பண்ணிட்டு இருக்கோம்னு. அதுக்குதான் நிறைய செலவு பண்ணியிருக்காங்க. மக்களுக்கு செலவு பண்ண வேண்டிய எஜுகேஷன் ஸ்கீம்லயோ, மக்களுக்கு பண்ண வேண்டிய வாட்டர் சானிடேஷன் ஸ்கீம்லயோ, மக்களுக்கு பண்ண வேண்டிய ஃபிளட் கண்ட்ரோல் அண்ட் இரிகேஷன் ஸ்கீம்லயோ செலவை குறைச்சிட்டு பப்ளிசிட்டிக்கு ஒண்ணுக்கு மூணு பங்கு செலவு பண்ணியிருக்காங்க.
சார், எதிர்க்கட்சி தலைவர் சொல்லும்போது பட்ஜெட்டை பத்தின விளக்கத்தை பார்வை அவர் சொல்லும்போது அதிமுக முந்தைய அரசை விட இப்போ இந்த அரசுக்கு வருவாய் அதிகரிச்சிருக்கு, ஜிஎஸ்டியில இருந்து அதிக பணம் வந்திருக்கு, இன்னும் மற்ற விதங்கள்ல இருந்து நிறைய பணங்கள் வந்திருக்கு, ஆனாலும் இந்த பிரச்சனைகள் தீர்க்கப்படலை, திட்டங்கள் வகுக்கப்படலை அப்படின்னு சொல்லி சொல்றாரு சார். இது எந்த அளவுக்கு உண்மை சார்?
சார், இப்ப இப்பயாவது ஜிஎஸ்டியில அதிக பணம் வந்திருக்குன்னு சொல்றாங்கன்னு சொன்னாங்கன்னா அது உண்மை உண்மைதான் சார். போன வட்டம் கிட்டத்தட்ட அறுபத்தெட்டாயிரம் கோடிங்கிறது எழுபத்தெட்டாயிரம் கோடி ஆச்சு. அடுத்த வருடம் எண்பத்தி ஆறு எண்பத்தெட்டாயிரம் கோடி எஸ்டிமேட் பண்றாங்க. வருமானம் வருகிறது உண்மைதான். ஆனா இவங்களுடைய ஸ்டேட் டியூட்டி அண்ட் ஸ்டாம்ப் டியூட்டியில குறைஞ்சு போச்சே. மத்திய அரசாங்கத்துடைய ஜிஎஸ்டி வரி ஆட்டுல அவங்களுடைய ஷேரும் லோக்கல் ஜிஎஸ்டியும் கூட வந்துட்டு இருக்கே தவிர மாநில அரசாங்கத்துடைய performance of a V A T on petrol and excise duty எல்லாமே கம்மியா போயிடுச்சே, ஸ்டாம்ப் டியூட்டி கம்மியா போயிடுச்சே, இவங்களுடைய ஓன் பெர்ஃபார்மன்ஸ் கம்மியா போயிடுச்சே. அதுக்கு என்ன பண்ண சொல்றீங்க? இன்னும் சொல்ல போனா இவங்க பண்ணின வெல்ஃபேர் மெஷர்ல, இவங்க கொடுக்கிற சோசியல் வெல்ஃபேர் மெஷர்ல மத்திய அரசாங்கத்துடைய பங்கு கிட்டத்தட்ட முப்பத்தைந்துல இருந்து நாற்பது சதவீதம். நீங்க அந்த பட்ஜெட் டாக்குமெண்ட் எடுத்து பாருங்க, அதுல கிளியரா சொல்லுவாங்க ஸ்டேட் கவர்மெண்ட் ஷேர் எவ்வளவு, சென்ட்ரல் கவர்மெண்ட் ஷேர் எவ்வளவு, state and central government share எவ்வளவுன்னு கிளியரா போட்டிருக்காங்க. அதெல்லாம் மந்திரி சொல்ல மாட்டாரு. சொல்லிட்டாருன்னா இது வந்து மத்திய அரசாங்கத்தினால நடத்தக்கூடிய மாநில அரசாங்கம்னு மக்களுக்கு தெரிஞ்சிடும். அதனாலதான் இன்னும் சொல்ல போனீங்கன்னா இவங்களுடைய மொத்த வருமானத்தில் நீங்க எடுத்து பாருங்க, இவங்களுக்கு வருகிற மொத்த வருமானத்தில் கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் நாற்பதாயிரம் கோடியில இருபது சதவீதத்திற்கு மேல் மத்திய அரசாங்கத்திலிருந்து கொடுக்கப்பட்ட பங்கு. இவங்க வாங்குற கடனை தவிர தவிர மத்திய அரசாங்கத்திலிருந்து கொடுக்கப்பட்ட பங்கு மாநில வருங்க அரசுக்கு கொடுக்கக்கூடிய ஷேர் இன் டாக்ஸஸ், கிராண்ட்ஸ் எல்லாம் சேர்த்து கிட்டத்தட்ட இருபது சதவீதத்துக்கு மேல இருக்கு.
இந்த வருஷம் ஒன்றரை லட்சம் கோடி கடன் வாங்குறதா பிளான் பண்ணியிருக்காங்க சார். நாட்டினுடைய அந்த மாநிலத்தினுடைய வரி வருவாயில ஒரு கணிசமான அளவுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் இன்ட்ரெஸ்ட்டுக்காக போகுது. இதை பற்றின கிளாரிட்டி அவங்க கொடுக்கலன்ற ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கப்படுது. இதுக்கு உங்களுடைய பதில் என்ன சார்?
சார், இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த தமிழக நிதியமைச்சர் பிடிஆர் பழனிராஜா பழனிராஜன் அவருங்க கொண்டு வந்தாங்க ஒயிட் பேப்பர். தமிழக மக்களுக்கு மேல் ஒவ்வொருவர் மீதும் ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் கடன் இருக்கிறது அப்படின்னு. அது இன்னைக்கு கிட்டத்தட்ட நாலு லட்சமா ஆயிருக்கு. இவங்க ஒன்றும் குறைக்கல.
அதாவது சுதந்திரம் அடைஞ்சதிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு மே வரைக்கும் இருந்த ஒயிட் பேப்பர்ல ரெண்டு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரம் கோடி அறுபத்தி மூணாயிரம் ரூபாய் ஒவ்வொரு தமிழ் குடிமகன் மேலும் கடன் இருக்கிறது என்று சொன்ன அரசாங்கம் அதிலிருந்து ஒரு ரூபாய் கூட குறைக்கவில்லை. இன்று கிட்டத்தட்ட அது நாலு லட்சம் நாலு லட்சம் ரூபாயாக அந்த கடன் உயர்ந்திருக்கிறது இந்த மூன்று ஆண்டுகளில். அதாவது கிட்டத்தட்ட ஒரு லட்சத்துக்கு மேல இவன் தமிழ் மக்கள் மேல இருக்கிற கடனை கூட்டி இருக்காங்க, அவ்வளவுதான். இதுதான் பெர்ஃபார்மன்ஸ், வேற ஒண்ணும் சொல்ல முடியாது.
சார், இப்போ இந்த நிதிநிலை அறிக்கையினுடைய சாராம்சம் என்னவா இருக்கு? இப்போ என்னன்னா திமுக அரசனுடைய விளம்பரங்களை தேடுவதா இருக்கு, கடன் தொகை அதிகரிச்சிருக்கு, அதுக்கு கொடுக்கக்கூடிய வட்டி அதிகரிச்சிருக்கு, எந்தெந்த வகையில கடன் வாங்கலாமோ அந்த வகையில எல்லாம் கடன் வாங்கிட்டாங்க அப்படின்ற குற்றச்சாட்டு இருக்கு. என்ன நடக்கும் சார் அடுத்தது?
சார், உண்மை சொல்றதுன்னா இது எப்படி அப்படின்னா, ஏமாறுகிற ஏமாற்று ஏமாறுகின்ற மக்கள், ஏமாற்றுகின்ற அரசு. உதாரணத்திற்கு சென்னையில வந்து இப்ப வந்து இன்டர்நேஷனல் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எக்ஸிபிஷன் கொண்டு வந்தாங்க, இண்டஸ்ட்ரியல் எக்ஸிபிஷன். ஆறரை லட்சம் கோடி கொண்டு வந்திருக்கோம், கொண்டு வர போறோம் அப்படின்னாங்க எங்களுக்கு. உண்மை என்னன்னா, தமிழ்நாட்டுல கடந்த ஐந்து ஆண்டுகள்ல கொண்டு வந்த மொத்த இன்வெஸ்ட்மெண்ட்டே எண்பதாயிரம் கோடி கிடையாது. இவங்க வந்ததுக்கு அப்புறம் மொத்தம் இந்த மூன்று ஆண்டுகள்ல கொண்டு வந்தது முப்பத்தாறாயிரம் முப்பத்தோராயிரம் கோடி தான். மூன்று ஆண்டு பெர்ஃபார்மன்ஸே முப்பத்தாறாயிரம் கோடியை தாண்டல. இவங்க வந்து இப்ப ஆறரை லட்சம் கோடிக்கு நாங்க வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இது பண்ணிருக்கோம். பேப்பர்ல தான் சார் அக்ரிமெண்ட், நியூஸ்ல ஸ்பேக்கன், ஊடகத்துல கைத்தட்டு, ஊடக முழுவ முழு பேஜ் அட்வர்டைஸ்மெண்ட், இவ்வளவுதான். ஏன்னா நம்மளுடைய மக்களுக்கு வந்து ஷார்ட் டேர்ம் மெமரி, எல்லாமே மறந்து போயிடுவாங்க.
ஸோ ஜிஎஸ்டினால தமிழகத்துக்கான வரி வருவாய் குறைஞ்சிருச்சு அப்படின்ற குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுது சார்.
சார், நான் ஓப்பனா நான் ஓப்பனா சேலஞ்சு கொடுக்குறேன் சார், ஓப்பனா சேலஞ்சு கொடுக்குறேன் சார்.
தமிழகத்துக்கு
ஜிஎஸ்டி வரத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு முன்னாடி தமிழ் தமிழகத்தின் மறைமுக வரி V A T and other taxes collection excluding liquor பெட்ரோலை எடுத்துட்டு நீங்க பாத்தீங்கன்னா அதை விட இன்னைக்கு மூணு பங்கு கூடி இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினேழு தமிழ்நாடோட ஜூ மார்ச் பட்ஜெட் ஸ்டேட்மெண்ட் எடுத்து பாருங்க, இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பட்ஜெட் ஸ்டேட்மெண்ட் எடுத்து பாருங்க. அப்ப அவங்க வசூல் பண்ண டாக்ஸ்ல பெட்ரோல் டீசலை எடுத்துருங்க, ஏன்னா பெட்ரோல் டீசலுக்கு ஜிஎஸ்டி கிடையாது, லிக்கருக்கு ஜிஎஸ்டி கிடையாது. அது ரெண்டையும் எடுத்து விட்டுட்டு என்ன வரி வந்ததோ அந்த வரியை இன்னைக்கு ஜிஎஸ்டி வர வரியில வர ஷேரை எடுத்து பாருங்க, மூன்று பங்கு ஆகியிருக்கிறதா இல்லையா என்று பாருங்கள். நம்ம மக்களுக்கு வந்து தலைவர் சொல்லுவதுதான் உண்மை என்று தெரிகிறது.
ஆனால் அவங்க நிறைய படிச்சவங்க, எண்பது சதவீத தமிழர்கள் படித்தவர்கள். அவங்க ஒன்னே ஒண்ணு பண்ணுங்க, நீங்க என் சேகர் சொல்றதை கேட்க வேண்டாம், Dinamalar ஊடகத்துல சொல்றதை கேட்க வேண்டாம். பட்ஜெட் டாக்குமெண்ட் ஃபின்மின் கவர்மெண்ட் சைட்ல போய் எடுத்து பாருங்க. எல்லா வருஷத்து பட்ஜெட்டும் இருக்கு, எல்லா வருஷத்து ஸ்டேட்மெண்ட்டும் இருக்கு. இல்லைன்னா நான் Dinamalar ஊடகத்துக்கு தரேன், நீங்க வந்து பப்ளிசைஸ் பண்ணுங்க. அப்ப வந்த வரி எவ்வளவு, இப்ப வந்திருக்கிற வரி எவ்வளவுன்னு. நிச்சயமா கிடையாது, கிட்டத்தட்ட மூன்று பங்குக்கு வந்து விட்டது. அதுதான் உண்மை.
சார், இந்த TASMAC ரெவன்யூ டார்கெட் ஃபிக்ஸிங் அப்படிங்கிறத எப்படி பார்க்குறீங்க?
இதை விட ஒரு கேவலமான, அதாவது நிறைய பேர் சொல்லிட்டாங்க, பையனுக்கு படிப்பதற்கு நிதியுதவி, மகளிருக்கு குடும்பம் நடத்துவதற்கு நிதியுதவி, தந்தையின் வருமானத்தை அழிப்பதற்கு TASMAC. இவ்வளவுதான், போதுமா?
சார் இப்ப
அப்பாவோட சம்பளத்துல அவரை டாஸ்மாக்கு அனுப்பிச்சிட்டு பையனையும் மனைவியையும் பிச்சைக்காரனாக கவர்மெண்ட் நிதியில வாழணும்னு எதிர்பார்க்கிறாங்க. இது உண்மையான, இது வந்து நல்லதா? நீங்களே யோசிச்சு சொல்லுங்க. தந்தையின் வருமானம் டாஸ்மாக்கிற்கு, குழந்தைகளும் மனைவியும் அரசாங்கத்துடைய ஆதரவில் வளர வேண்டும். எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? நல்ல அரசாங்கம் இல்ல
இன்ஃப்ளேஷன் நேஷனல் ஆவரேஜ் விட கம்மியாக இருக்குது, பொருளாதாரத்தில் வலுவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கிளைம் பண்ணுறாங்க, உண்மையா?
சார்? இது வந்து one of the industrial and agricultural state sir. Agricultural ப்ரொடியூஸ்ல இங்க ஜாஸ்தி சார். நிச்சயமா அக்ரிகல்ச்சர் ப்ரொடியூஸ் இருக்கிற ஸ்டேட்ல வந்து இன்ஃபிளேஷன் கம்மியா தான் சார் இருக்கணும். இங்க அரிசி விளையுது சார், பருப்பு விளையுது சார், எண்ணெய் வித்துக்கள் இருக்கு சார், எல்லா ஃபெசிலிட்டி இருக்கிற ஒரு நல்ல fertile state sir, fertile state. இதுல வருத்தப்படக்கூடிய, கேவலப்படக்கூடிய, வருந்தக்கூடிய ஒரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, இங்க இருக்கிற நதிகள்லாம் காலம் பார்த்த நதிகள். ஒரு பர்டிகுலர் நாலு மாசத்துலதான் வெள்ளம் வரும், தண்ணி வரும். இப்ப இருக்கிற அரசாங்கமும் இதற்கு முன்னாடி இருந்த அரசாங்கமும் கிட்டத்தட்ட தமிழகத்தை வந்து அறுபது ஆண்டுகள் ஆண்டும் கூட இந்த நிதிநிலை ஆதாயத்தை பெருக்காமல் விட்டார்கள். அதை விட இன்னைக்கு என்ன சொன்னாங்க அப்படின்னா, நாங்க ஒரு ஐயாயிரம் ஏரியை தூர்வாருவதற்கு ஒரு ஐநூறு கோடி ரூபாய் ஒதுக்கிறோம் அப்படின்னாங்க. இன்னும் நீங்க வந்து தூர்வாரிட்டு தான் இருக்கீங்களே தவிர புதிய நீர்நிலைகளை கிரியேட் பண்ணியும் அதை மெயின்டைன் பண்ணியும் இல்ல இன்டர் பிட்வீன் ஸ்மால் டேம்ஸ கட்டுறதுக்கோ அறுபது வருஷமா எந்த பிளானுமே பண்ணல. சோ நாங்க தமிழ்நாட்டுல வந்து இன்ஃபிளேஷன் கம்மியா இருக்குன்னா கம்மியா இல்லைன்னா தான் தப்பு. ஏன்னா இது ஒரு அக்ரிகல்ச்சரல் ஸ்டேட் ஆல்சோ. தமிழ்நாட்டுல என்ன ப்ராடக்ட் விளையலன்னு சொல்லுங்க, காய்கறிகள்ல எந்த காய்கறி விளையலன்னு சொல்லுங்க, அக்ரிகல்ச்சர்ல எந்த அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட் விளையலன்னு சொல்லுங்க, எக்ஸப்ட் சில பருப்பு வகைகள். அப்ப எப்படி அக்ரிகல்ச்சர் இன்ஃபிளேஷன் ஸ்டேட்டா இருக்க முடியும்? உற்பத்தி இடத்துல ஏன் இன்ஃபிளேஷன் ஜாஸ்தி இருந்ததுன்னா அப்புறம் கொள்முதல் இடத்துல இன்னும் ஜாஸ்தி இல்லை சார் இருக்கும். அது ஒண்ணும் பெருமைப்படக்கூடிய விஷயமே இல்லை.
நல்ல விவரம் தெரிந்த எக்கனாமிஸ்ட், பொருளாதார நிபுணர் யார வேணா போய் கேட்டு பாருங்க.
சார், தமிழகத்தினுடைய நிதி நிலையை மேம்படுத்துவதற்காகவும் இந்த கடனை குறைப்பதற்காகவும் பொருளாதார நிபுணர்கள் அடங்கிய ஒரு குழு அமைக்கப்பட்டது. அந்த குழுவினுடைய செயல்பாடு என்ன, அறிக்கை என்ன அப்படிங்கிறது தெரியல. கடன் இன்னும் அதிகரிச்சிருக்கு.
அது அரசாங்கம் தான் சார் சொல்லணும். ரெண்டு ஆண்டு ஆச்சு சார் அவங்களை அமைச்சு. அதனால எங்களுக்கு என்ன பயன் அடைந்ததுங்கிறத, இதெல்லாம் என்ன அப்படின்னா, இந்த தமிழ்ல சொல்லுவாங்க கிராமங்கள்ல பிலிம் காட்டுறாண்டா அப்படிம்பாங்க. அதே மாதிரி ஒரு பிலிம் காட்டினாங்க உங்களுக்கு, அவ்வளவுதான். இன்னைக்கு யாருமே கேட்க மாட்டீங்களே. தமிழ்நாட்டுல வந்து சென்னையில வந்து ஆஹ் பிலிம் சிட்டின்னு ஒண்ணு ஆரம்பிச்சீங்க. அந்த பிலிம் சிட்டினால உங்களுக்கு என்ன வருமானம் என்னன்னு யாரும் இன்னி வரைக்கும் சொல்லல. இப்ப இன்னொரு பிலிம் சிட்டி முந்நூறு கோடிக்கு ஆரம்பிக்க போறான்னு சொல்றாங்க பூந்தமல்லி பக்கத்துல. ஆகா ஆரம்பிக்க போறோம்னு சட்டசபையில பெஞ்ச் இப்படி இப்படி தட்டிக்கிட்டு இருக்கோம். இதானே உண்மை
சார், பொதுவாக செலவினங்களுக்கு காரணமாக என்ன சொல்லுது அப்படின்னா இயற்கை பேரிடர்கள், அதில் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய அந்த உதவி அப்படிங்கிறது எதுவுமே கிடைக்கல, இது வந்து கூடுதல் செலவாக எங்களுக்கு மாறுது, பொதுவாகவே சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து எங்களுக்கு ஃபண்டு வர்றதில்லை அப்படின்ற குற்றச்சாட்டை பொதுவாக வைக்கிறார்.
சார். இலக்கை இயற்கை பேரிடர்கள் சார் வருது சார். எப்ப சார் வருது? வருஷத்துல ஒரே ஒரு மாசம் பத்து நாள்ல இருந்து பதினைந்து நாள் வருது சார். இன்னைக்கு வருதா சார்? இன்னைக்கு தான் வந்துச்சா? புதுசா வந்ததா தமிழ்நாட்டுக்கு இயற்கை பேரிடர்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல இப்ப இயற்கை பேரிடர் தாமிரபரணில இருந்து எல்லா ஆரத்திலையும் இன்க்ளூடிங் பாலாறுல வெள்ளம் அல்ல, எல்லா நதியிலையும் வந்துச்சு சார். பிளான் பண்ணல. இப்ப நீங்க ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன். சென்ற ஆண்டு சென்னையுடைய பேரிடருக்கு நாலாயிரம் கோடி இது பண்ணினேன் அப்படின்னாங்க. சென்னையில இருக்கிற அத்தனை ஏரியாவை கலெக்ட் பண்ணாலே கூட நாலாயிரம் நாலாயிரம் கிலோமீட்டர் கிடையாது சார். அப்ப ஒரு கிலோமீட்டருக்கு ஒரு கோடிக்கு மேலேயா செலவு பண்ணி இவங்க வந்து ஸ்டாம் வாட்டர் ட்ரெயின் கட்டியிருக்காங்க. எல்லாமே கதை சார். இதெல்லாம் வந்து பிளான் பண்ணாததுனால திட்டங்கள் சரிவர இடப்படவில்லை, இட்ட திட்டங்கள் சரிவர நிறைவேற்றப்படவில்லை. இன்னைக்கு சொல்றேன் சார், வேணா வாட்ச் பண்ணுங்க சார். நான் சென்னையில முப்பத்தி ஏழு வருஷமா குடியிருக்கேன். எப்ப ரோட ரிப்பேர் பண்ணுவாங்கன்னா அக்டோபர் பத்து தேதிக்கு அப்புறம் தான் ரிப்பேர் பண்ணுவாங்க. இன்னைக்கு வாங்க கோடம்பாக்கம் சூளைமேடு நாங்க இருக்கிற ஏரியாலாம் காட்டுறேன். அக்டோபர் ப பத்து தேதிக்கு மேலதான் ரோட ரிப்பேர் பண்ணுவாங்க. ஏன்னா தமிழ்நாடு அரசுல எல்லாருக்கும் தெரியும் சென்னையில அக்டோபர் இருபத்தஞ்சு தேதிக்கு அப்புறம் மழை வரும்னு. அக்டோபர் பதினொன்னுல இருந்து முப்பத்தொன்னுக்குள்ள ரோட ரிப்பேர் பண்ணி புது ரோடு போடுவாங்க. எல்லா ரோடும் மழையில போயிடுச்சுன்னு கணக்கு காட்டிடுவாங்க.
அப்புறம் அந்த ரிப்பேர் ரோடுக்கு ரிப்பேர் பண்ணணும்னு புதுசா போடுவாங்க. இதுதான் ஒவ்வொரு அரசாங்கமும் தமிழ்நாடு ஆண்டு கடந்த அறுபது ஆண்டுகளாக ஆண்டு அரசாங்கம் செய்கிறது. மழைக்கு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி யாராவது ரோடை வந்து ரிப்பேர் பண்ணுவாங்களா சார்? எப்ப சார் அந்த ரோடை ரிப்பேர் பண்ண நல்லா? அப்ப திட்டங்கள் எங்க சார் ஃபெயில் ஆகுது? திட்டங்கள் ஃபெயிலியர் தான், திட்டமிட்டவர்கள் ஃபெயிலியர் தான், இல்ல திட்டமிட்டவர்களுக்கு காசு போவதற்காக திட்டங்கள் ஃபெயிலாக்கப்படுகிறதா?
சார், இன்னைக்கு வெளியிடப்பட்ட தமிழக அரசினுடைய இந்த நிதிநிலை அறிக்கையினுடைய தாக்கம் மக்களுக்கு என்னவாக பிரதிபலிக்கும்?
சார் ஒன்னும் பெருசா இருக்காது சார், எந்த வித பெனிஃபிட்டும் பெருசா இருக்காது, இதே நிலைமையில தான் இருக்கும். அதுவும் இந்த தடவை வந்து அக்ரிகல்ச்சர் ப்ரொடியூஸோட இதெல்லாம் வந்து ரொம்ப கம்மியா இருக்கிறதுனால விலைவாசி ஏற்றத்துக்கு சான்சஸ் are very higher. மத்திய அரசாங்கமும் முயற்சி பண்ணிட்டு இருக்கு, பாரத் ரைஸ் பாரத் டால்னு சொல்லி எல்லா ரூப இடத்துலையும் கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கு. மாநில அரசு அதை கோஆபரேட் பண்ணா நல்லா இருக்கும். ஆனா தமிழகத்துல இது வரைக்கும் எப்படி இருந்துச்சு அப்படின்னா, மத்திய அரசாங்கத்துடைய ஒத்து போகக்கூடிய ஆட்சியா தான் இருந்துச்சு. அதனால தமிழகத்துக்கு பாதிப்பு மிக கம்மியா இருந்துச்சு. இப்ப அதுக்கு எதிர்மறையா இருக்கிறதுனால இவங்களுக்கு பாதிப்பு இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு.
சார், நாளைக்கு அக்ரி பட்ஜெட்டு உங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன் என்ன, என்ன நடக்கும்?
சார் அக்ரி பட்ஜெட் ஏற்கனவே இருக்கு சார். அதை வந்து ஒரு சில்லி, அதாவது எப்படி சொல்றது, ஜெர்ரி, திராட்சை, முந்திரி பருப்பு இதெல்லாம் போட்டு நாளைக்கு அந்த அக்ரி மினிஸ்டர் பேசுவாரு. அக்ரி பட்ஜெட் வேணுமா? வெப்சைட்ல போங்க. நாளைக்கு அவர் பேசக்கூடிய அக்ரி பட்ஜெட்டோட ஃபுல் இருநூத்தி அறுபது பக்கமும் இன்னைக்கு நிதி மந்திரி சட்டசபையில வச்சுட்டாரு. அதுல இருந்து ஒரு பத்து பக்கம் இருபது பக்கத்தை வார்த்தை ஜாலங்கள்ல அக்ரிகல்ச்சர் மினிஸ்டர் பேசுவாரு. வேணா போய் இன்னைக்கு பாருங்க. Agricultural and welfare department complete இருநூத்தி அறுபது பக்க budget document number five government வெப்சைட்ல இருக்கு, போய் பாருங்க. அக்ரிகல்ச்சர் பட்ஜெட்டுங்கிற தனி பட்ஜெட் கிடையாது. இது மக்களை மக்கள் மன்றம் ஏமாற்றுகிற ஒரு செயல், அவ்வளவுதான். தனி பட்ஜெட்லாம் கிடையாது.
சார் மிக்க நன்றி சார். மிக்க நன்றி சார்.
வேணும்னா உங்க ஊடகங்களை எடுத்து நான் இப்பயே போடுங்க அந்த டாக்குமெண்ட் இருநூத்தி அறுபது பக்கத்தை, அதுல இருந்து ஏதாவது புதுசா ஏதாவது மந்திரி பேசுறாரா பாத்துருங்க.
தமிழகத்தினுடைய சார் மிக்க நன்றி. பல தரவுகளை சொன்னீங்க. நிதிநிலை அறிக்கையினுடைய என்ன தாக்கம் ஏற்படும், மக்கள்கிட்ட தாக்கத்தை ஏற்படுத்தும், என்னென்ன தவறுகள் நடந்திருக்கு, என்னென்ன விஷயங்களை குறிப்பிட்டிருக்காங்க, என்னென்ன விஷயங்களை தவற விட்டுருக்காங்க அப்படின்னு பல தகவல்கள் சொன்னீங்க. மிக்க நன்றி சார்.
வணக்கம்.